சரி விடு மாம்ச, இவ்ளோ நாள் வெயிட் பண்ணிட்ட, இன்னும் ஒரு 10 நிமிஷம் உன்னால வெயிட் பண்ண முடியாதா என்ன?
முதல்ல எதுக்கு அந்த 10 நிமிஷம்?
பால் காய்ச்சுதா?
ஆமா அண்ணே, ஃபர்ஸ்ட் நைட்ல மாப்பிள்ளை பொண்ணு கூட இல்லாம கூட போகலாம். ஆனா பாலு மஸ்டா இருந்தே ஆகணும், அது சம்பிரதாயம்.
காலேஜ்ல போய் படிக்கிறியோ இல்லையோ, இத நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க.
சரி, 10 நிமிஷம் தானே, நீங்க போய் ரெடி பண்ணுங்க, நாங்க வெயிட் பண்றோம்.
மாம்ஸ் மட்டும் வெயிட் பண்ணட்டும், நீ எங்க கூட வா.
ஏய் இரு இரு இரு, அவளை எதுக்கு கூட்டிட்டு போற?
மாம்ஸ் பால் கொடுத்து அனுப்பதா, பதறாம ரூம்ல வெயிட் பண்ணுங்க. சம்பிரதாயம்னு ஒண்ணு இருக்குல்ல.
என்ன சம்பிரதாயமோ எனக்கு தெரியல. இன்னைக்கு மட்டும் எனக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்காம போச்சு, அந்த சாபம் உங்களை சும்மா விடாது.
இவ எதுக்கு இங்க நிக்கிறா?
இந்தா பால். பவி, சீக்கிரமே உன்ன மாதிரி ஒரு அழகான குட்டி பாப்பாவை நீதான் பெத்து கொடுக்கணும். நம்ம குடும்பத்தோட முதல் வாரிசு அதுதான், சரியா?
ம்.
இப்ப எதுக்கு அவ கையில பால் சொம்பு கொடுத்து கைய குடுக்கறாளுக?
வேண்டாம் வேண்டாம், ஒரு பையனை பெத்துக்கொடு.
ஏன்?
நாளைக்கு எனக்கு கல்யாணமாகி ஒரு பொண்ணு பொறப்பா. உனக்கு பையன் பிறந்தாதான் அவளுக்கு அவனை கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்.
இன்னும் உனக்கு கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள உனக்கு பொறக்க போற குழந்தையோட கல்யாணத்தை பிளான் பண்றல?
ம்.
எனக்கு எப்பவும் அட்வான்ஸ்டு திங்கிங் தான் இருக்கும் டிடி.
நல்ல திங்கிங். நீ இப்படியே மெயின்டைன் பண்ண பெரிய ஆள் ஆயிடுவ. சரி வா பவி, இதுக்கு மேலயும் மாம்ச வெயிட் பண்ண வச்சா டென்ஷன்ல அவனுக்கு பிபி எகிரிடும். வா பவி போலாம்.
ம்.
கையில பால் சொம்பு, சிரிச்சு சிரிச்சு வேற பேசிக்கிறாங்க. அப்படின்னா கரெக்ட். அடி பாவிங்களா, நான் டிராமா போடுறேன்னு சொல்லிட்டு நீங்களே இங்க இவ்ளோ பெரிய டிராமா போட்டுட்டு இருக்கீங்களா? உங்களை ஏங்க ஏங்க,
ஐயோ, ஏய், அறிவில்லையா உனக்கு? எதுக்குடி ராத்திரி நேரத்துல இப்படி கத்துற?
ஐயோ, ராத்திரியாவது பகலாவது நடக்கிற அநியாயத்தை கேட்டா நீங்களே அதிர்ச்சி ஆயிடுவீங்க.
ஏய், என்னன்னு முதல்ல சொல்லு, அப்புறம் இந்த பில்டப் எல்லாம் கொடு.
அந்த பவி இருக்கால்ல,
ஆமா இருக்கா.
அவளுக்கும் அர்ஜுனுக்கும் இன்னைக்குதான் முதலிரவே நடக்க போகுது போல.
என்னடி உளர்ற? அன்னைக்கு அவங்க முதலிரவுக்கு தானே நம்மள அந்த வேலை வாங்கினா.
ஆனா அன்னைக்கு அது நடக்கல போலங்க.
சரி, அது எப்படி உனக்கு தெரியும்?
இப்பதான் டிடியும் அர்ச்சனாவும் அவ கையில பால் சொம்ப கொடுத்து அனுப்பி வைக்கிறாங்க.
நம்ம டிடியும் அர்ச்சனாவுமா?
அதெல்லாம் அப்போ. இப்போ அவங்க ரெண்டு பேரும் பவியோட டிடி அர்ச்சனா. அந்த அளவுக்கு ரெண்டு மரமண்டைகளும் அவ பக்கம் மாறி இருக்கு.
சரி, இதுக்கு நாம என்ன பண்றது?
என்னங்க இவ்ளோ அசால்ட்டா பேசுறீங்க? அத்தைக்கிட்ட அந்த பவி எந்த உண்மையும் மறைக்கலன்னு தானே சத்தியம் பண்ணா. அவங்களுக்கு முதலிரவே நடக்கலன்றப்ப அவ பண்ணது பொய் சத்தியம் தானே? இது மட்டும் அத்தைக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
ஷோ, நீங்களும் மக்காவே இருக்கீங்களே. அத்தைக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா பொய் சத்தியம் பண்ண பவிய பொலேர்னு அரைஞ்சு வீட்டை விட்டு விரட்டிடுவாங்கல்ல.
அதுவும் கரெக்டு தான். ஆனாலும் அதுல ஒரு சிக்கல் இருக்கேடி.
ஏங்க, உங்க வாயிலிருந்து பாசிட்டிவான வார்த்தை வரவே வராதா? எடுத்ததுமே சிக்கல்னு ஸ்பீட் பிரேக்கர் போடுறீங்க.
லூசு மாதிரி பேசாத. நீ இப்ப பவிய போட்டு கொடுத்தா அதுக்கு திரும்ப பவி நாம செஞ்சதை சொல்லுவாளே, அப்ப என்ன பண்ணுவ? அவளை ஜெயிலுக்கு அனுப்ப பார்த்ததுல இருந்து நீ நெஞ்சி வலின்னு ஒரு நாடகம் போட்டியே, இது எல்லாத்தையும் பவி அம்மா கிட்ட புட்டு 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 வைப்பா. அதுக்கப்புறம் அம்மா பொல்லேர்னு பவிய மட்டும் அறைய மாட்டாங்க, ஒன்ன என்ன எல்லாத்தையும் சேர்த்து அரைஞ்சு இந்த வீட்டை விட்டு வெளியில விரட்டி விட்டுருவாங்க. பரவாயில்லையா?
ஆமாங்க, இதுவும் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஆமா, இப்ப என்னங்க பண்றது? ஏங்க, என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு.
நீ முதல்ல சொல்லு, அது சூப்பரா இல்லையான்னு நான் சொல்றேன்.
காதை காட்டுங்க.
ஏய், இங்க யாரடி இருக்கா? ஓப்பனா சொல்லு.
ஆஹா, இல்ல இல்ல, இப்பெல்லாம் இந்த வீட்ல யாரு நம்ம பக்கம் யாரு அந்த பவித்ரா பக்கம்னு தெரியாத அளவுக்கு எல்லாத்தையும் அவ மாத்தி வச்சிருக்கா. அதனால கடுகளவு நம்ம பிளான் கசிஞ்சாலும் அவகிட்ட நம்ம மாட்டிப்போம். நீங்க காதையே காட்டுங்க.
ம் ம்
எப்படி இந்த ஐடியா நல்லா இருக்குல்ல?
பரவாயில்லையே, நல்லாதான் இருக்கு.
இது ஒர்க் அவுட் ஆகுமா?
கண்டிப்பா ஆகுங்க. அத்தைக்கு கடவுள் நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தி. அதுல யாராவது விளையாடுறாங்கன்னு தெரிஞ்சா அவங்களுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வரும். அதுவும் இல்லாம பவித்ரா வாயாலே உண்மையை வர வைக்கணும்னா அதுக்கு இதுதான் கரெக்டான சான்ஸ். நீங்க வேணா பாருங்க, நாளைக்கு நான் வைக்க போற செக்குல அந்த பவித்ரா நல்லா மாட்ட போறா. வேற வழியே இல்லாம நடந்தது எல்லாத்தையும் சொல்ல போறா.
சூப்பர் சரிதா, உன் பொறப்புக்கு இன்னைக்குதான் ஒரு உருப்படியான யோசனையை சொல்லிருக்க. அப்புறம் இத மட்டும் நீ சொன்ன மாதிரி நடத்தி காட்டிட்டேன்னு வச்சுக்கோ, உனக்கு 5 பவுன்ல ஒரு நெக்லஸே வாங்கி போடுறேன். அப்புறம் அப்புறம் பவித்ராக்கும் அர்ஜுனுக்கும் இன்னைக்கு தானே முதல் இரவு நடக்கிறதா சொன்ன?
ஆமா.
அதே மாதிரி நமக்கும்.
என்னது?
அது ஒண்ணும் இல்ல, எந்நேரமும் பவியை எப்படி விரட்டுறதுன்னு வெள்ளத்தனமாவே காலத்தை ஓட்டிட்டோமா, கொஞ்சம் ரூட்டை மாத்தி கொஞ்சம் ரொமான்டிக்கா போலாம்னு பார்த்தேன். ஆனா நீதான்.
ஒன்னும் தேவையில்ல. இருக்கிற பிரச்சனையில உங்களுக்கு இதெல்லாம் வேற கேக்குதா? ஒழுங்கா போய் தூங்குங்க சொல்லிட்டேன்.
நிஜமாவா?
போய் தூங்குங்க.
சரி.
ஆமா அர்ஜுன், எதுக்காக நம்ம ரூமை விட்டுட்டு இந்த ரூம்ல ஏற்பாடு பண்ணிருக்காங்க?
அது நான் தான் சொன்னேன். 2 தடவை நம்ம ரூம்ல ஏற்பாடு பண்ணி நம்ம ஃபர்ஸ்ட் நைட் நடக்கவே இல்லை. அதனால அந்த மாதிரி எந்த தடங்களும் வந்துடக்கூடாதுன்னு தான் ரூமை மாத்தி ரெடி பண்ண சொன்னேன். எப்படி?
ம் ம் சூப்பர் தான். சரி சரி, முதல்ல இந்த பாலக்குடி.
நல்லா இருக்கா?
உன் கையால கொடுத்த எல்லாமே நல்லா தான் இருக்கும் பவி.
அப்படியா? அப்ப நாளைக்கு ஒரு கைப்பொடி உப்பு போட்டு காஃபி தரேன், குடிச்சிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுவியா?
100% சொல்லுவேன்.
எப்படி அர்ஜுன், லவ் பண்ணா மட்டும் பசங்க இப்படி மாறிடுறீங்க? ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் புரியவே இல்லை. கல்யாணம் ஆன புதுசுல இப்படி பேசுற யாருமே ஒரு 6 மாசத்துக்கு அப்புறமா அப்படி இருக்கிறதே இல்லை.
ஏய், என்ன அப்படி நினைக்காத. நான் உன் மேல வச்சிருக்கிற லவ் காலம் பூரா என்னைக்குமே மாறாம இருக்கும்.
சொல்றது ஈஸி சார், அது மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டம்.
அதெல்லாம் மத்த பசங்களுக்கு, இந்த அர்ஜுனுக்கு கிடையாது.
அப்ப எப்பவுமே இதே லவ்வோட இருப்பியா?
இருப்பேன்.
நமக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம்?
இருப்பேன்,
நான் வயசாகி ஆன்டி மாதிரி ஆனதுக்கு அப்புறம்?
கண்டிப்பா இருப்பேன்.
இன்னும் வயசாகி கிழவி ஆனதுக்கு அப்புறம்?
ஷியோர்.
நான் இறந்து போனதுக்கு அப்புறம்?
பவி, லூசா நீ என்ன பேசுற? நீ எப்பவுமே என் கூடவே தான் வாழ போற. தயவு செஞ்சு விளையாட்டு கூட இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லாத.
ஏன் அர்ஜுன், நான் இல்லாம உன்னால இருக்க முடியாதா?
அதே நான் உன்கிட்ட கேட்கறேன் பவி, நான் இல்லாம நீ இருந்துருவியா?
மாட்டேன்.
அப்படின்னா என்னால மட்டும் எப்படி பவி முடியும்? நீ போனனா அடுத்த நிமிஷம் நானும் செத்துருவேன் பவி.
அர்ஜுன், என்ன இப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ இந்த மாதிரி பேசலாமா?
சரி விடு, எதுக்கு இப்படி பேசிக்கிட்டு? இந்த ஃபர்ஸ்ட் நைட் தான் நம்ம ரெண்டு பேரோட லைஃப்ல ஃபர்ஸ்ட் மெமரி. இந்த நேரத்துல அவசகுணமா எதை பத்தியும் நம்ம பேச வேண்டாம், ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் நைட்டை ஆரம்பிக்கலாமா?
ஒரு நிமிஷம் அர்ஜுன்,
ஏன் பவி?
நம்ம ஃபர்ஸ்ட் நைட் எல்லாரும் மனசு மாறின அப்புறம் தானே நடக்கணும்னு பேசணும்.
ஆமா, அதான் எல்லாரும் மாறிட்டாங்களே.
இன்னும் சிலர் மாறவே இல்லை. அதனால இதை நம்ம தள்ளி வச்சுக்கலாமா?
என்னது தள்ளி வச்சுக்கலாமா? என்ன விளையாடுறியா நீ? இன்னும் யார் அப்படி மாறாம இருக்கா?
வேற யாரும் இல்லை, நம்ம வீட்டு வாட்ச்மேன், பக்கத்து வீட்டில் இருக்குமே ஒரு கிழவி, அப்புறம் தெருமுனையில இருக்கிற சாமியாரு, இவங்க எல்லாரும் மனசு மாறி நம்மளை ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம ஃபர்ஸ்ட் நைட்டை வச்சுக்கலாமா அர்ஜுன்?
கிழவியா?
இல்ல, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? பக்கத்து வீட்டு கிழவி, தெருமோன சாமியாரு, இவங்களாம் இப்ப ரொம்ப முக்கியம். இவங்க மனசு மாறினா என்ன, மாறாட்டி எனக்கு என்ன? இங்க பாரு, இந்த உலகமே அழிஞ்சு இந்த சீலிங் இடிஞ்சு விழுந்தா மட்டும்தான் இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் நைட் நடக்காம போகும். மத்தபடி எதுக்காகவும் நான் இதை தள்ளி போடுறதா இல்ல. இதுக்கு மேல உன்னை பேச விட்டா நீ சரிப்பட்டு வரமாட்ட. இனி நோ பேச்சு. ஹே பவி, என்ன இது? ஒரே பசங்க போட்டோவா பாத்துக்கிட்டு இருக்க? என்ன கம்பெனி விளம்பரத்துக்கு மாடல் தேடுறியா? நல்ல ஐடியா தான். இப்பெல்லாம் லேடிஸ் எங்க சமைக்கிறாங்க, ஜென்ஸ் தானே சமைக்கிறாங்க. அதனால ஆம்பளைங்களை வச்சு விளம்பரம் பண்றது நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். ஏன் அப்படி பாக்குற? அப்ப விளம்பரத்துக்கு பாக்கலையா?
இல்ல,
பின் எதுக்கு அதை பார்த்துட்டு இருக்க?
கல்யாணத்துக்கு.
யார் கல்யாணத்துக்கு?
ஏன் கல்யாணத்துக்கு தான். நீ ரொம்ப பேசி மொக்க போடுற. உன் கூடலாம் குடும்பம் நடத்தவே பெரும் பாடா இருக்கு. அதனால செகண்ட் மேரேஜுக்கு ஒரு நல்ல பையனா கிடைக்கிறானான்னு மேட்ரிமோனியில பாத்துட்டு இருக்கேன்.
அடிப்பாவி, ஃபர்ஸ்ட் நைட்டே இப்பதான் முடிஞ்சது, அதுக்குள்ள செகண்ட் மேரேஜை பத்தி யோசிக்கிற பொண்ணா நீ? இதெல்லாம் ரொம்ப ஓவர் சொல்லிட்டேன். முதல்ல அந்த லேப்டாப்பை மூடு. என்னைக்குமே உனக்கு நான் ஒருத்தந்தான். மூடு பவி.
ஏய் லூசு, நான் டிடிக்கு மாப்பிள்ள பாத்துட்டு இருக்கேன்.
ஓ, டிடிக்கா?
அதுக்குள்ள ஐயாவுக்கு பொசசிவ்னஸ்லாம் வந்துருச்சோ?
இருக்காதா பின்ன? சரி, ஏதாவது நல்ல மாப்பிள்ளை தேறிச்சா?
இது வரைக்கும் பார்த்ததுல இந்த மாப்பிள்ள டிடிக்கு கரெக்டா இருப்பாருன்னு தோணுது. டாக்டரா இருக்காராம். ஆளு பார்க்க நல்லாதான் இருக்காரு இல்ல?
அத நீ சொல்லக்கூடாது, நான் தான் சொல்லணும்.
பரவாயில்ல, டிடிக்கு கரெக்டா இருப்பாருன்னு தான் தோணுது. என்ன டாக்டருங்கிறதுனால பார்க்க கொஞ்சம் பழம் மாதிரி இருக்காரு, அவ்வளோதான்.
ரொம்ப சீன் போடாத, உன்னை விட நல்லா தான் இருக்காரு.
ஓ, அப்ப அவனே கட்டிக்கோ போ.
என்ன பண்றது, அவசரப்பட்டு ஒருத்தங்கிட்ட கழுத்தை நீட்டிட்டேன். சரி சரி விடு. இந்த மாப்பிள்ள டிடிக்கு ஓகேவா இல்லையா அது சொல்லு.
ஓகேவா தான் இருக்காரு. முதல்ல வீட்ல போய் காட்டுவோம், அவங்க பார்த்துட்டு சொல்லட்டும்.
சரி ஓகே போலாம்.
ஓஹோ, டிடிக்கு மாப்பிள்ளை பாக்குறீங்களா? நைஸ். அன்னைக்கு பீச்சில் பார்த்த கிளி ஜோசியரு நமக்கு கல்யாண யோகம் வரப்போகுதுன்னு சொன்னது கரெக்டாக தான் இருக்கு. அப்படின்னா அடுத்த கட்ட வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். சீக்கிரமே அதுக்கான வேலையை செய்யறேன்.
என்ன வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
முடிஞ்சது பாட்டி. நீங்க எப்போ ஆபீஸ் வரீங்கன்னு தான் எல்லாரும் கேக்குறாங்க.
எதுக்கு? அதான் என்னோட வாரிசு ரெண்டு பேரும் நல்லா கவனிச்சிட்டு வரீங்களே, இதுக்கு மேல எனக்கு என்ன கவலை? போதாதுக்கு இப்போ கிஷோரையும் கம்பெனில சேர்த்து விட்டாச்சு. அடுத்த தலைமுறைக்கு வழியை விட்டுட்டு ஒதுங்கறதான மூத்தவங்களுக்கு அழகு.
ஆமா, வேலையை முடிச்சுட்டு நீங்க வந்துட்டீங்க. நம்ம கிஷோர் பிரதர் எங்க?
அவரு இன்னும் கொஞ்ச நேரம் கம்பெனிலே இருந்துட்டு வரேன்னு சொல்லிட்டாரு.
ஓ,
பயங்கர சின்சியரான ஆளா இருப்பார் போலே.
அதனாலதான் பாட்டி அவரை நம்பி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்க செலெக்ஷன் இன்னைக்கு தப்பா இருக்கு.
ஏய் ஜோதி, இவங்க என்ன முழுசா சாமியாரா மாறி வராங்க?
எனக்கும் ஒருத்தவங்க தெரியல, நல்லா தானே இருந்தாங்க.
இந்தாங்க அத்தை, கோவில் பிரசாதம் எடுத்துக்கோங்க.
என்ன திடீர்னு கோயிலுக்கெல்லாம்?
நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு தான் அத்தை கோவிலுக்கு போய் வேண்டுதல் பண்ணிட்டு வரேன். நான் போன நேரத்துக்கு கோவில்ல நம்ம ஐயர் இருந்தாரு. என்னை பார்த்ததும் டக்குன்னு இதை கொடுத்துட்டாரு.
ஐயர்னா விபூதி குங்குமம் தான் கொடுப்பாங்க. இவர் என்ன சொம்ப தூக்கி கொடுத்திருக்காரு?
இது வெறும் சொம்பு இல்லடா, தீர்த்த சொம்பு.
ஓ,
திரிவேணி சங்கமத்திலிருந்து கொண்டு வந்த புனித தீர்த்தம் இருக்கிற சொம்பு.
இது சாமி கிட்ட வச்சு பூஜை பண்ணி புதுசா கல்யாணமான தம்பதிங்க வீடு முழுக்க தெளிச்சா அவங்கள சுத்தி இருக்கிற திருஷ்டி மொத்தமும் கழிஞ்சிடுமா. அதை விட முக்கியமான விஷயம் ஒண்ணு சொன்னாரு. தாம்பத்திய விஷயத்திலையும் எந்த ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாதான். அப்படி எந்த பொய் பொருட்டும் இல்லாம பெரியவங்களோட ஆசீர்வாதம் கிடைச்சு இந்த தீர்த்தத்தை தெளிச்சா அவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குமா. ஒருவேளை பொய் சொல்லி இந்த தீர்த்தத்தை தெளிச்சாங்கன்னா தெளிக்கிறவங்க புருஷனோட உயிருக்கே ஆபத்தாயிடுமா.
என்னடா நந்து, அத்தை ஏதோ புதுசா ஒரு பூகம்பத்தை கிளப்பி விடுவாங்க போல இருக்கே.
தெரியலையே, ஏதோ பிளான் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பாப்போம்.
அப்புறம் என்ன சரிதா, பவியும் அர்ஜுனும் தான் நம்மகிட்ட எதையுமே மறைக்கலையே. அன்னைக்கு தான் பவி சத்தியம் பண்ணி சொல்லிட்டாளே. பவி போமா, சாமி கும்பிட்டுட்டு இந்த தீர்த்தத்தை வாங்கி வீடு ஃபுல்லா தெளிச்சு விட்டுரு. வாங்கிக்கம்மா.
ஏன் நிக்கிற பவி? தீர்த்தத்தை வாங்கிட்டு போய் சாமி ரூம்ல வை. ஏதோ நல்லது நடக்கணும்னு சொல்றாங்கல்ல, நடந்த சந்தோஷம் தானே?
சரி பாட்டி.
இது புனித தீர்த்தமும் இல்ல, ஒரு இளவும் இல்ல. இந்த தண்ணிய வச்சு உன் வாயிலிருந்து உண்மைய வர வைக்கிறேன். அப்புறம் நீ இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்க மாட்ட.
என்ன சரிதா பாத்துக்கிட்டே நிக்கிற? குடு.
இதோ அத்தை, இந்தாம்மா.
பவி, அத கொண்டு போய் பூஜை ரூம்ல வைமா. எல்லாரும் சாமி கும்பிடலாம்.
எப்படி சாமியே அவ கூட இருக்குன்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்லுவாளே, இப்ப அந்த சாமிய வச்சே அவளை சிக்க வச்சுட்டேன் பாத்தீங்களா?
கில்லாடி சரிதா நீ, உனக்கு உடம்பு பூரா மூளைதான். சரி வா, அம்மா கிட்ட போய் சொன்னா என்ன நடக்கும்ன்றத இன்னைக்கு அவளுக்கு புரிய வச்சு இந்த வீட்டை விட்டு விரட்டி அடிப்போம்.
சரி.
வா போவோம்.
என்ன பவி, சாமி தீர்த்தம் பொய்யா இருக்க கூடாது, உயிருக்கே ஆபத்துன்னு பயமுறுத்துறாங்க. இப்ப என்ன பண்றது?
அதான் அர்ஜுன் என்ன பண்றதுன்னு யோசிக்கிறேன்.